அன்பிற்கினிய புறா வளர்ப்பு ரசிகர்களுக்கு வணக்கம். புறா கண் பற்றிய ஆராய்ச்சியில் இதுவரை எந்த விதமான முழு செய்திகளையும் எட்டாத நிலையிலே தள்ளிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. எந்த முடிவும் எட்டாத புறா கண் பற்றிய ஆராய்ச்சி நீண்டு கொண்டே செல்கிறது. அந்த அடிப்படையில் புறா பற்றிய கண் என்பது ஒரு மர்ம தேசத்திற்கே நம்மை இட்டுச் செல்கிறது. அந்த அடிப்படையில் எந்த விதமான புறா ஆர்வலர்களும் புறா நிபுணரும் இதுவரை திட்டமிடப்பட்ட புறா கண் பற்றிய முடிவுகளை இன்று வரை அறிவிக்கவே இல்லை. அதுதான் நிதர்சன உண்மை. ஒரு புறாவின் கண்களை மட்டும் வைத்து அது பறக்கும் தன்மையில் சாம்பியன் புறாவா என கண்டுபிடிக்க முடியுமா என்றால் அது கண்டிப்பாக முடியாது. சாம்பியன் புறாவா என்பதற்கு அப்புறாவின் முழுமையான கண்ணோட்டத்தை வைத்துத்தான் நாம் ஆராய வேண்டும். இதில் அப்புறாவின் பிளட் லைன் கண்டிப்பாக இணைத்து தான் பார்க்க வேண்டும். புறா கண் என்பது அது பிரகாசமாகவும் பளிங்கு போன்ற நிலையில் இருப்பின் புறா நல்ல ஆரோக்கிய நிலையில் இருப்பதை மட்டுமே குறிக்கும். இப்படியான புறா பற்றிய நுட்ப செய்திகளை வழங்குபவர் சிந்தனை சிறகு உங்கள் அபிமானி ரியோ சூரியன். நன்றி.